வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். கனவுகள் பலிக்கப் போகிறது, உங்களுடைய காரியம் நிறைவேறப் போகிறது. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்கலங்கியது போதும், கண்ணீர் விட்டது போதும், கவலைப்பட்டது போதும். கடவுளும் உங்களுக்காக படியிறங்கி வரப்போகிறார். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். கை கொடுத்து காப்பாற்றப் போகிறார் உறுதி. உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகத்தால் மாபெரும் நன்மைகள் உங்களுக்காக அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. ஸோ வாங்க பதிவு கொள்ள போகலாம். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கடந்து வந்த பாதை, அதாவது கடந்து வந்த வருடங்கள், எத்தனை முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்காமல் போனது. எவ்வளோதான் நீங்கள் விட்டு கொடுத்தாலும் நல்லவன்ற பேர் ஒரு துளியளவு கூட உங்களுக்கு கிடைக்காமல் போச்சு. காரணம், இந்த ஜென்மத்தில் இருந்த கேது. அந்தளவுக்கு நீங்கள் யார், எங்கே இருக்கிறீங்கன்றது துளியளவு கூட யாருக்கும் தெரியாத அளவுக்கு உங்களுடைய பெயர், புகழ், உழைப்பு அனைத்தையும் மறைச்சிட்டார். ஆனால் அந்த கேது விலகுனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு நல்லது டக்குன்னு நடந்துருமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்க, அதுவும் நடக்கலை. ஆனால் இப்போது கண்டிப்பாக 100% உங்களுக்கு நடக்க போகுது. காரணம், கல்யாண வாழ்க்கையை அள்ளி கொடுக்கக்கூடிய, திருமண வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும், ஞானம், அறிவு, கல்வி, தெளிவு இதை கொடுக்கக்கூடிய, வாரிசை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் ஒன்று சேரப்போகிறார்கள். ஸோ குருவும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்தால் அது கஜலட்சுமி யோகம். ஏன்னா தேவர்களுக்கு குரு தான் பிரகஸ்பதி, அசுரர்களுக்கு குரு தான் சுக்கிராச்சாரியார், சுக்கிர பகவான். இந்த ரெண்டு கிரகங்களும் மிதுன ராசியில் ஜூலை 26ஆம் தேதிக்கு பிறகு ஒன்று சேர்றாங்க. அப்படி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுவும் 10ஆம் வீட்டில் இது நடக்க போகுது. அப்போது கர்மா, தொழில், இதையெல்லாம் 10ஆம் வீடு சொல்லும். அப்போது கன்னிராசிக்காரங்க இந்த ரெண்டு வேலைகளில் நடந்துருமா, நடக்காதா, எப்போ நடக்கும் அப்படின்னு வழிமேல் விழி வைத்து காத்திருந்தீங்க, பல முயற்சி பண்ணீங்க. அந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. அதில் முதல்ல காதல் அல்லது கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் வீடு வாங்கணும், அல்லது வண்டி வாகனம் வாங்கணும், அல்லது வீட்டை மாற்றணும், வண்டி வாகனத்தை மாற்றணும், இது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் உங்களுடைய கலைத்திறமை வெளியில் தெரியவலும் நீங்கள் கொஞ்சம் அழகாகிறது போன்ற வடிவமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ உடலுக்கும் அழகுக்கும் சில முக்கியத்துவம் கொடுத்து சில காரியத்தை பண்ணுவீங்க.
அடுத்தபடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு உண்டான காரியங்கள் நடைபெறும். உங்கள் பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் தன்னை போல நடக்க ஆரம்பிக்கும். ஊரில் எல்லாருக்கும் நடக்குது, உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்கலையே அப்படின்னு எதிர்பார்த்து வந்தவங்களுக்கு நடக்கும். திருமணம், வேலை, தொழில், படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட பிள்ளைகளுக்கு நடக்க போகுது. அடுத்தபடியாக தொழில் ரீதியான ஒரு கௌரவம். கௌரவம் மட்டும் இருந்தால் போதுமா? காசு வேணும் இல்லையா? காசு வரணும் இல்லையா? லாபம் வரணும் இல்லையா? அந்த லாபத்தையும் சேர்ந்து கொடுக்க போகுது சுக்கிர பகவான். ஏன்னா சுக்கிரன் லட்சுமியுடைய அம்சம் பொருந்தியது. அதாவது சுக்கிரன் என்கிற கிரகத்துக்கு அதிதேவதை தெய்வம் எதுனா லட்சுமி தேவி. ஸோ அது குருவோடு இணைகிறதுனால குரு தனக்காரகன். அப்போ கண்டிப்பாக தொழில் ரீதியான ஒரு வருமானம் லாபம் இரட்டிப்பு மடங்காக கிடைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு பாக்கியாதிபதி, கன்னிக்கு 9ஆம் ரிஷபத்துக்கு அதிபதி, 2ஆம் இடான துலாமிற்கு அதிபதி. அப்போது குடும்ப ரீதியாக மற்றும் பதவி ரீதியாக கிடைக்க வேண்டிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ குரு யாருன்னா உங்களுடைய கன்னிராசிக்கு 4ஆம் இடான தனுசுக்கும் 7ஆம் இடம் மீனத்துக்கு அதிபதி. ஸோ அதனுடைய அடிப்படையில் வீடு, வாகனம் மற்றும் குடும்ப நிலைப்பாடுகள் நல்லபடியாக மாறப்போகுது. ஆக மொத்தம் கண்டிப்பாக நடக்காத சுபகாரியம் இனி நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் நம்பிக்கையில் இருந்த ஒரு விஷயத்தில் கடவுள் வந்து அதை நடத்தி கொடுப்பது மிகப்பெரிய ஒரு அதிசயம் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நிகழ்வு கண்டிப்பாக நடக்கப்போகுது. அதனால் கன்னிராசிக்காரங்க உங்களுடைய கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் ஒரு முறை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்குண்டான காலம் இது வந்துவிட்டது. இந்த பற்றி பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.